உச்சங்களும் அதன் தெய்வ சக்தியும் மரம் என்பது இயற்கையாக பார்த்தால் சரி ஆன்மீகமாக பார்த்தாலும் சரி உலக உயிர்களின் வாழ்விற்கு அவை எவ்வளவு இன்றியமையாததாக என்பதை நாம் உணர முடியும் ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கடவுளின் அம்சத்தை பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது பல மரங்கள் ஆலயத்தின் தல விருட்சமாகவும் காணப்படுகிறது சில விரட்சங்களை பற்றியும் ஆன்மீக ரீதியாக அவற்றின் பலன்களை பற்றியும் இங்கு பார்ப்போம் துளசி இது மகாவிஷ்ணுவுக்கு உரிய சிறப்புமிக்க விருட்சமாகும் மகாவிஷ்ணுவின் அருளால் ஒரு பெண்ணோ துளசியாக மாறியதாக புராணங்கள் சொல்கின்றன துளசியை பிருந்தா என்றும் அழைப்பார்கள் துளசியால் நிறுவிய இடமே பிருந்தாவனம் துளசி இருக்கும் இடங்களிலெல்லாம் மகாவிஷ்ணு குடியிருப்பார் என்கிறார்கள் வீட்டின் முன்புறத்தில் துளசி மாடம் அமைத்து அதனை தினமும் வழிபாடு செய்து தெய்வீக அதிர்வுகளை வழங்குவதோடு நோய்களையும் குணமாக்கும் அத்திமரம் சிவன் பிரம்மா திருமால் ஆகிய மும் மும்மூர்த்திகளின் வடிவமான தாத்திரேயரின் அம்சமாக இந்த மரம் பார்க்கப்படுகிறது இந்த மரத்தில் மகாவிஷ்ணு குடியிருப்பதாகவும் சொல்கிறார்கள் இந்த மரத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் அல்லது காந்த காந்தாலைகள் சாத்வீக குணம் கொண்டவை மன அமைதியை கொடுக்கக்கூடியவை இம்மரத்தில் அடியில் அமர்ந்து தியானம் செய்தால் தியானம் எளிதாக கைகூடும் மாமரம் மகாலட்சுமியின் அம்சமாக மாமரம் உள்ளது இந்த மரத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை இதன் காரணத்தினாலேயே எல்லாவிதமான பூஜைகளிலும் மாவிலைகள் பயன்படுத்தப்படுகின்றன சுபகாரியங்கள் செய்யும்போது வீடுகளில் மாவிலைகளை தோரணம் கட்டி தொங்கவிடப்படுகிறது அரசமரம் சத்தியலோகத்தை ஆட்சி செய்யும் படைப்பு கடவுளான பிரம்மாவின் அம்சமாக இருக்கிறது அரசமரம் இம்மரத்தில் இருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை அதிகாலை நேரத்தில் இம்மரத்தின் கீழ் தீபம் ஏற்றி வலம் வர புத்திர தோஷம் நீங்கும் ஆலமரம் இது சிவபெருமானின் அம்சத்திற்குரிய மரமாகும் சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றான கருதப்படும் தட்சிணாமூர்த்தி இம்மரத்தின் கீழ் அமர்ந்துதான் தியானம் நிலையில் காட்சி தருகிறார் இந்த மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்தால் அது எளிதாக கைகூடும் மருதாணி இந்த மரம் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகிறது இம்மரத்தின் பழங்களை தூங்கும்போது தலையணைக்கு அடியில் வைத்து கொண்டால் கெட்ட கனவுகள் வராது என்கிறார்கள் ருத்ராட்ச மரம் இது சிவபெருமானின் அம்சத்திற்குரிய ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியதே ருத்ராட்சம் என்ற புராணங்கள் சொல்கிறது இந்த மரத்தில் இருந்து வெளிப்படும் ருத்ரா ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் மனம் தூய்மையாகும் உடல் ரீதியாக இரத்தம் சுத்தமாகும் சாந்த குணம் கைகூடும் என்கிறார்கள் வேப்பமரம் பார்வதி தேவியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது வேப்பமரம் இம்மரத்தை சுற்றி மஞ்சள் குங்குமம் பூசி மஞ்சள் ஆடை அணிந்து வளம் வந்து வழிபட்டால் அம்மனின் அருளை பெறலாம் வேப்பிலையை ஆடையாக கட்டி நேர்த்திக்கடன் செலுத்தும் வழக்கம் இருக்கிறது அம்மை நோய் நீங்க வேப்பிலையின் மீது படுக்கை வைத்து சிகிச்சை அளிக்கும் வழக்கம் நம்மிடம் உள்ளது வில்வமரம் சிவபெருமானுக்குரிய முக்கியமான மரமாக வில்வமரம் உள்ளது இந்த மரம் ஈசனின் முக்கண்களை குறிப்பிடுகிறது போல மூன்று இலைகளையும் ஆனது வில்வே இலையால் அர்ச்சனை செய்து வழிபடும்போது சிவபெருமானின் அருளை உடனடியாக பெற முடியும்